அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY-ல இருந்து உங்க பிரியங்கா. இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பத்தாம் வகுப்புல இயல் ஐந்து, அதுல இருக்கக்கூடிய முக்கியமான பாக்ஸஸ்ல முக்கியமான பாடல் வரிகள் என்னெல்லாம் ஷார்ட்கட் பார்க்க முடியுமோ அதெல்லாம் பார்த்துக்கலாம். இது உங்களுக்கு ஓகே, நீங்க எடுத்துக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னா நீங்க எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஆரம்பிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா மொழிபெயர்ப்பு கல்வி அப்படின்ற ஒரு பாடம் இருக்கும். அதுல இருக்கக்கூடிய முக்கியமான கட்டம் தான் இது. ஓகேங்களா? ராகுல் சாங்கிருத்யான் அப்படிங்கிறவங்க வந்து நாற்பத்தி ரெண்டுல ஹஜராபாக் மத்திய சிறையில இருந்தப்போ வால்காவிலிருந்து கங்கை வரை அப்படின்ற நூலை ஹிந்தியில எழுதுறாங்க. சோ இதை வந்து எங்க எப்பெல்லாம் மொழிபெயர்க்கப்படுதா, நாற்பத்தி ஒன்பதுல, ரெண்டாயிரத்தி பதினாறுல ரெண்டு பேர் மொழிபெயர்க்கிறாங்க, அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. சோ இது எல்லாத்தையும் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் இந்த சங்கிருத்யான் அப்படிங்கிறத சாங் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ நாற்பத்தி ரெண்டு அப்படின்றத வந்து நல்லா இருக்கிற ஹிந்தி சாங், இங்க பாருங்களேன், ஹிந்தி ஹிந்தி மொழி சரிங்களா? நல்லா இருக்கிற ஹிந்தி சாங்க ஆஹ் கேட்டுட்டு, நல்லா இருக்கிற ஹிந்தி சாங் கேட்டுட்டு வாழ்க்கையிலேயே கேங்கா என்ன பண்றோம்னா ஆஹ் டான்ஸ் ஆடுறோம் சரிங்களா? ஹிந்தி சாங்க கேட்டுட்டு, சாங்குன்ற ஹிந்தின்றது இது, சாங்குன்றது சங்கிருத்யான். சோ நல்லா இருக்கிற ஹிந்தி சாங். அப்ப நல்லா இருக்கிறன்றது என்னன்னா நாலு இருக்கிறதுன்றது ரெண்டு சரிங்களா? நல்லான்றது நாலு, இருக்குன்றது ரெண்டு, சோ நாற்பத்தி ரெண்டு சரிங்களா? அந்த சாங்க வாழ்க்கையிலேயே கேங்கா போட்டு டான்ஸ் ஆடிட்டு அப்படி போகும்போது பாக்குறவங்க மத்தியில எப்படி இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ பாக்குறவங்க மத்தியிலன்றது ஹஜ்ரா பாக், சோ மத்திய சிறையில இருந்து அப்படின்றது ஞாபகத்துக்கு வரும் சரிங்களா? சரி, ஓகே. இதுக்கப்புறம் வந்து இந்த மொழிபெயர்ப்பு என்னன்றதை பார்ப்போம். ஆஹ் நாலும் நயந்து சரிங்களா? நாலும் நயந்து தமிழ எப்படி நாலும் நயந்து தமிழை வந்து, ஏன் தமிழ்னு சொல்றேன்னா இதெல்லாம் தமிழ்ல மொழிபெயர்த்தது ஓகேங்களா? நாலும் நயந்து ஆஹ் தமிழை வந்து முத்தையா, தமிழ் வந்து முத்தையா அப்படின்னு நாலும் நயந்து பாராட்டுறவங்க வந்து இப்ப இங்க கம்மி. எப்படி தமிழ நாலும் நயந்து முத்தையா அது அப்படின்னு பாராட்டுறவங்க இங்க கம்மி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ உங்களுக்கான முத்தையா நாலு நயந்துன்றது நாலு நயன், சோ நயந்துன்றது நைன், நாற்பத்தி ஒன்பது சரிங்களா? அடுத்தது பதினாறு. சோ வந்து பதினாறுல வந்து ஸ்ரீதர் அப்படின்னு ஸ்ரீதர் அப்படிங்கிறவங்களும் அதுக்கப்புறம் முத்து மீனாட்சிங்கிறவங்களும் மொழிபெயர்த்திருப்பாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஒரு ஆறுதலுக்காச்சும் முத்தும் மீனாட்சியும் ஏன் ஸ்ரீதர்னு சொல்றாங்களா பாரு. அப்ப ஒண்ணு ஒரு ஆறுதலுக்குன்றது ஒண்ணு ஆறு பதினாறு சரிங்களா? முத்து மீனாட்சியும் ஒரு ஆறுதலுக்காவாச்சும் என் ஏன் ஸ்ரீதர்னு சொல்றாங்களான்னு பாரு. அப்ப முத்து மீனாட்சி என் என் ஸ்ரீதர் அப்படிங்கிறது பதினாறுல மொழிபெயர்த்தாங்க. அடுத்து வந்து பதினெட்டுல யூமா வாசுகி. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஆஹ் இங்க எத்தனை பேர் ஜாக்கி ஜான் பாத்திருக்கீங்கன்னு தெரியல. சோ வந்து உங்க கிட்ஸா இருக்கட்டும் ஜாக்கி ஜான் பார்ப்பாங்க, இல்ல நைன்டிஸ் கிட்ஸா இருக்கிறவங்களும் வந்து ஜாக்கி ஜான் வந்து பாத்திருப்பீங்க. சோ சுட்டி டிவில போடுவாங்க இல்லையா? அதுல வந்து ஆவுன்னா வந்து அந்த தாத்தா வந்து ஒரு இது சொல்லுவாரு, மந்திரம் சொல்லுவாரு. என்ன சொல்லுவாருன்னா யூமா வாவி வாவி சா அப்படின்னு சொல்லி வந்து ஒரு மந்திரம் சொல்லுவாரு. சோ அதுதான் ஒண்ணு எட்டு சரிங்களா? அப்ப வந்து ஆஹ் ஒரு எட்டு ஒரு எட்டு என்ன பண்ணுவாங்க, உடனே ஜாக்கி ஜாக்கியால முடியலன்னா ஒரு எட்டு வந்து அவங்க அங்கிளை கூப்பிட்டுருவாங்க. அவங்க அங்கிள் வந்து யூமா பாபி பாபி பான்னு வந்து என்ன பண்ணுவாருன்னா மந்திரம் போடுவாரு. சரிங்களா? ஒரு எட்டு யூமான்னு மந்திரம் போடுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜாக்கி சான் பாக்கலன்னா இது வரைக்கும் பார்க்கலாம், இனிமே இப்ப ஜாக்கி சான் பாருங்க. சரிங்களா? சரி, ஓகே. அடுத்தது பாத்தீங்கன்னா சோ இதெல்லாம் வந்து ஆஹ் இந்த நூலை பத்தி தானே ஃபுல்லா கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த வால்காவில இருந்து கங்கை வரை அப்படின்ற இந்த நூல் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே படிக்கிறதுக்கு எப்படி இருக்கும்னா காந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? எப்படி இருக்கும்? காந்த மாதிரி இருக்கும். அதான் கந்தசாமி. சோ சா கந்தசாமி அவர்கள் எழுதுனது. இந்த இந்த நூலை பத்தின மொத்த விஷயத்தையும் இதெல்லாம் இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா கந்தசாமி. ஓகேங்களா? இந்த புத்தகம் பாத்தீங்கன்னா காந்த மாதிரி இருக்குங்க அப்படின்னு புக்கை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. ஓகே, இதுக்கு மேல நம்ம இதை பத்தி பேச வேண்டாம், அடுத்ததுக்கு போயிடலாம். அடுத்து பாத்தீங்கன்னா குலோத்துங்கன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காசினியில் இன்று வரை அறிவின் மன்னர் கண்டுள்ள கலைகள் எல்லாம் தமிழில் எண்ணி பேசி மகிழ் நிலை ஆஹ் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, குளத்துல, சரிங்களா, குளத்துல காசை நீ கல்லெல்லாம் போடுற மாதிரி போட்டினா, சரிங்களா, அப்படி குளத்துல காசை நீ கல்லெல்லாம் போடுற மாதிரி போட்டினா ஆஹ் மகிழ்ச்சியா இருக்கும். சரிங்களா? அதாவது சில கோயில்ல எல்லாம் வந்து ஒரு ஒரு விசேஷமாவே இது இருக்கும். அந்த குளத்துல வந்து காசெல்லாம் போடுவாங்க. காயின் எல்லாம் போட்டீங்கன்னா உங்க மனசு வந்து சந்தோஷமா இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாம் நம்பிக்கைகள்லாம் இருக்கு இன்னும் நிறைய இடங்கள்ல. கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல. சோ அந்த மாதிரிதான். சோ குளத்துலன்றது குலோத்துங்கன். சோ காசை நீ கல்லெல்லாம் போடுற மாதிரி போட்டீங்கன்னா மகிழ்ச்சியா இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்ததுக்கு போயிடலாமா? சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்திங்கு கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் அப்படின்றது கொடுத்திருக்காங்க. யாருன்னா பாரதியார். அதே மாதிரி கீழே இருக்கிற வரிகளும் பாரதியோடையதுதான். சரிங்களா? சென்றிடுவீர் எட்டு திக்கும் செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் தேமுதிர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் அப்படின்றத பாரதி அவர்கள் சொன்னதுதான். ஏன்னா பாரதி கூறுவதை தமிழுலகம் செயல்படுத்த வேண்டும், அங்கிருந்து கொண்டு சேர்ப்பது போன்று அவர் கூறுவது போல. சோ இதுவும் அவங்கதான் சொன்னது. சரிங்களா? இது ரெண்டையுமே சேர்த்து நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். எட்டு திக்கும் செல்வம் தேடி, சரிங்களா, எட்டு திக்கும் செல்வம் தேடி தெம்மதுரையில பார்த்தது யாரு? இப்படி எட்டு திக்கும் செல்வம் தேடி அதை தெம்மதுரையில பார்த்தது யாரு அப்படின்னா இது மூணு இதுல இருக்கக்கூடிய எல்லா வார்த்தைகளையுமே நம்ம ஞாபகத்துக்கு கொண்டு வந்துடலாம். சரிங்களா? அடுத்தது போலாமா? அடுத்து பாருங்க, பிரான்ஸ் தேசிய நூலகத்துல தமிழ் ஏடுகளும் கையெழுத்து பிரதிகளும்னு ஒரு கட்டம் இருக்கும். அது வந்து தனிநாயக அடிகள் வந்து சொன்னது. சரிங்களா? இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்றத சொல்றேன். இதுல வந்து நமக்கு மறக்கக்கூடிய ஏரியா எதுனா இந்த இதெல்லாம் தான். இது என்னென்ன நூலு? மாணிக்க வாசகர் பிள்ளை தமிழ், சரளி புத்தகம், புதுச்சேரி அம்மன் பிள்ளை தமிழ், இது எல்லாம் தான் இங்க இருக்கு அப்படின்னு வந்து இந்த பிரான்ஸ் தேசிய நூலகத்துல பத்தி சொல்றாங்க. இது ஞாபகத்துல இருக்காது, இது மறக்கக்கூடிய ஏரியா. சோ தனிநாயக அடிகள் சொன்னது. சோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஆஹ் வாசிக்கிறத, அதாவது பிள்ளை தமிழ் வாசிக்கிறத எப்படி பிள்ளை தமிழ் வாசிக்கிறதுன்றது மாணிக்க வாசகர் பிள்ளை தமிழ். சரிங்களா? ஆஹ் பிள்ளை தமிழ் வாசிக்கும் போது சரசரான புத்தகத்துல இருக்கிற எல்லாத்தையும் வாசிக்கும். சரிங்களா? அது எப்போனா அந்த பிள்ளை தமிழை வந்து புதுசா வாசிக்கும் போதுதான், பிள்ளை தமிழ் வாசிக்கும் போது சரிங்களா, சரசரன்னு புத்தகத்துல இருக்க எல்லாத்தையும் வாசிக்கும். அது எப்பனா பிள்ளை தமிழை புதுசா வாசிக்கும் போதுதான் அப்படின்றத வந்து புது பிள்ளை புதுசா தனியா வாசிக்கும் போதுதான் தனியா தெரியும் அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க. புரிஞ்சுதுங்களா? திருப்பி ஒன்னே ஒரு தடவை சொல்றேன். பிள்ளை தமிழை வாசிக்கும் போது சரசரன்னு புத்தகத்துல இருக்கிறதெல்லாம் வாசிக்கும். அது எப்பனா பிள்ளை தமிழை புதுசா வாசிக்கும் போதுதான் அப்படின்னு, புதுசா வாசிக்கும் போதுதான் தனியா தெரியும் அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க. முடிஞ்சுதா? அடுத்தது சதாவதானம் அப்படின்ற கலையில இது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆஹ் செய்கு தம்பி பாவலரை பத்தி கொடுத்தனா ஒரு நூல்வெளி தான் கொடுத்துருக்கக்கூடிய நூல்வெளி தான். சோ அதுல இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இதை பாத்தீங்கன்னா சதாவதானம் சரிங்களா, ஆஹ் செய்கு தம்பி பாவலன்றது தெரியும். சோ கன்னியாகுமரி இடலாக்குடி, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஒரு வரம் கொடுக்குறாங்க, சதா நீங்க கன்னியாவே இருக்கலாம் அப்படின்னு வரம் கொடுக்குறாங்க. அப்ப சதா கன்னியாவே இருக்கலாம்னு வரம் கொடுத்தா கூட இடையில போர் அடிச்சிரும் சரிங்களா. சதா சதானா எப்பவுமே அப்படின்னு சொல்ற மாதிரி வார்த்தை. சோ சதா கன்னியாவே இருக்கலாம்னு கூட வரம் கொடுத்தா கூட இடையில போர் அடிச்சிருங்க. சோ இடலாக்குடி கன்னியாகுமரி ஓகேங்களா, இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ வந்து அடுத்து வந்து இப்ப அக்கா தம்பி இருக்கிற வீட்டுல எப்ப பார்த்தாலும் சண்டை வந்துட்டே இருக்கும். தம்பி வந்து சொல்றதை கேட்கவே மாட்டான். அப்ப வந்து அம்மா கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, என்ன நான் சொல்றத வந்து அவன் கேக்குறானா அப்படின்னு சண்டை போடுவாங்க இல்லையா. அப்ப அம்மா கிட்ட சொல்ற மாதிரி, ஆமா ஒரு வேலையை செய்யின்னு தம்பிட்ட சொன்னா, வேலையை செய்யின்னு தம்பிட்ட சொன்னா அப்படியே சீறிக்கிட்டு பாஞ்சு வந்துருவான், போமா அப்படின்னு சொல்லுவாங்க சரிங்களா. அப்ப சீறிக்கிட்டுன்றது சீரா புராணம், பாஞ்சு வந்துருவான்னு சொன்னது. சோ பதினஞ்சு வயசுலயே செய்யுள் ஏற்ற திறன் பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது தான். யாரு? சோ வேலை செய்யினா தம்பி எப்படி வந்து வேலை செய்வான் அப்படிங்கறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணோம். சோ செய்கு தம்பி சரிங்களா, இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து ஆஹ் செய்கு தம்பி அப்படின்ற சாரி அவருக்கு வந்து சதாவதானி அப்படின்ற பட்டம் வந்து எப்ப கொடுத்தாங்கன்னா ஏழு மார்ச் பத்துல விக்டோரியா அரங்குல கொடுத்தாங்க சரிங்களா, சதாவதானி. இப்போ நம்ம வீட்டுல வந்து ஒரு கிச்சன்ல ஏதாச்சும் ஒரு ஜன்னல் திறந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எப்பவுமே எப்ப பார்த்தாலும் நம்ம ஏதாச்சும் ஒண்ணு தூக்கிட்டு போறதுக்குன்னே ஒரு சதா வந்து ஒரு பூனை வந்துகிட்டே இருக்கும் சரிங்களா. அப்ப அந்த பூனையை வந்து நம்ம போ நம்ம பார்த்தோம்னா கூட அந்த பூனை எந்திரிச்சு போகாது, எந்திரிச்சு போனாதான் அந்த பயத்துல ஓடும் சரிங்களா. அதுதான் இப்ப நம்ம ஷார்ட்கட்டா வைக்க போறோம். சதா பூனை தொல்லை வந்து இருந்துகிட்டே சதா அந்த பூனை எட்டி பார்த்துக்கிட்டே இருக்கும். எழுந்து அந்த மூணு மார்ச்ன்றதா மூணுன்னு வச்சுக்கோங்க, ஏன்னா மூணாவது மாசம் நம்ம வந்து எழு நம்பரை ஞாபகம் வச்சுக்கலாம். சதா எழுந்து முன்னாடி வந்து பத்த போறோம் அப்படின்னு தெரிஞ்சாவே விட்ரியா ஆளுங்கிற மாதிரி ஓடி போயிரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க சரிங்களா. சோ ஆஹ் திருப்பி சொல்றேன், சதா சதா வந்து பூனை டிஸ்டர்ப் பண்ணும், அதை வந்து எழுந்து முன்னாடி பத எழுந்து வந்து முன்னாடி பத்த போறோம் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா விட்ரியா ஆளுங்கிற மாதிரி ஓடி போயிரும். சோ விக்டோரியா, சோ இந்த டேட்டு சதாவதானி பட்டம் எல்லாத்தையுமே ஞாபகம் வச்சுக்கலாம் ஓகேங்களா. சரி, அடுத்தது போயிடலாமா?
இத பாத்தீங்க அப்படின்னா இதுல முக்கியமான ஏரியா, மறக்கக்கூடிய ஏரியானா அது இதுதான், இந்த பாடல் தான். மாசர விசித்த வார்புரு வல்பின் அப்படிங்கிறது புறநானூறுங்கிறது. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, மாசா வாருக்கு போனோம்னா நம்ம எதிரிங்கெல்லாம் புறம் காட்டி ஓடுவாங்க. எப்படி மாசா வாருக்கு போனோம்னா எதிரிங்கெல்லாம் புறம் காட்டி ஓடுவாங்க. சோ மாசர விசித்த வார்புரு வல்பின் அப்படிங்கிறது புறநானூறு. ஓகேங்களா? சரி, அடுத்தது திருவிளையாடற் கதைகள். ஓகேங்களா? சோ சில பேர் அதுல சொல்லிட்டு இருந்தாலும் பரஞ்சோதி முனிவர் அவர்களை பத்தி சொல்லியிருக்கு. சோ ஓகே, இதை பார்க்கலாம். பரஞ்சோதி. சோ திருவிளையாடல் புராணத்துல அது யாரு? பரஞ்சோதி. சரிங்களா? திரு விளையாடும் போது எப்பவுமே பரமாவும் ஜோதியும் கூட தான் இருப்பாங்க. சரிங்களா? பரமா பயத்தை காட்டிட்டாங்க, பரமா படிக்கணும் பரமா. ஓகேங்களா? பரமா படிக்குதா அப்படிங்கிற மாதிரி. சோ திரு விளையாடும் போது எப்பவுமே பரமாவும் ஜோதியும் கூடவே இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இதுல என்ன என்னென்ன காண்டங்கள் இருக்கு அப்படின்னா மதுரை காண்டம், கூடல் காண்டம், திருவாலவாய் காண்டம். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? ஓகே, இப்ப வந்து ஆஹ் திருவிளையாடல் புராணத்துல இருக்கு அப்படிங்கிறதையும் சேர்த்து ஞாபகம் வச்சுக்கணும் இல்லையா? மதுரையில மதுரையில வாய் கூட பேசினாதான், எப்படி மதுரையில வாய் கூட பேசினாதான் விளையாடவே முடியும். ஓகேங்களா? இல்லைன்னா ஆறு நாளும் விட மாட்டாங்க. அப்ப ஆறு நாளுன்றது அறுபத்தி நாலு படலங்கள். ஓகேங்களா? சோ வந்து ஆஹ் மதுரையில வாய் கூட பேசினாதான் விளையாட விடுவாங்க, இல்லைன்னா ஆறு நாளும் விட மாட்டாங்க. சரிங்களா? இல்லைன்னா ஆறு நாளும் விளையாட விடுவாங்கன்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாமே காண்டங்கள், படலங்கள் எல்லாத்தையுமே ஞாபகத்துல வச்சுக்க முடியும். அடுத்தது அதே மாதிரி ஹம் வேற என்ன இருக்குதுல? ஓகே, இந்த ஏரியா என்னென்னலாம் வந்து நூல்கள் இருக்கு அப்படிங்கிறது. சோ இதை ஞாபகம் வச்சுக்கலாம். இது பரஞ்சோதி முனிவரோடது தானே. சோ ஜோதி வந்து சரிங்களா, இல்லைன்னா ஜோதி ஏத்தின்னு வச்சுக்குவோம். ஜோதி ஏத்தி வேதத்தை சொல்லி, ஜோதி ஏத்தி வேதத்தை சொல்லி விளையாடலாம் வேணாம்ப்பா, ஜோதியை ஏத்தி வேதத்தை சொல்லிலாம் விளையாட வேணாம்ப்பான்றது விளையாடல் கலிவெண்பா. சரிங்களா? ஏன்னா அப்படிங்கிறது வந்து மதுரையில இருக்கிறவங்களுக்கு பதிஞ்ச ஒண்ணு. ஜோதி ஏத்தி வேதம் சொல்லிலாம் விளையாட வேணாம்ப்பாங்கிறது மதுரையில இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பதிஞ்ச ஒண்ணு. சோ அப்ப இதுல இருக்கிற எல்லா நூலையுமே நம்ம கவர் பண்ணிட்டோமா? ஓகே, சோ அவ்வளவுதான். இதுல இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நம்ம சொல்லிட்டோம். இல்ல அடுத்து வந்து இந்த பதினேழாம் நூற்றாண்டையும் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஜோதி. ஓகேங்களா? ஜோதினாவே இந்த நெருப்பு அந்த மாதிரி தானே. சோ ஓகே, ஆஹ் ஒரு ஒரு தடவை எழுந்து வந்து ஜோதி ஏத்துனா போதும். ஒரு தடவை எழுந்து வந்து ஜோதி ஏத்துனா போதும். அப்ப ஒண்ணு ஏழு பதினேழு, பதினேழுல தான் ஜோதி பரஞ்சோதி முனிவருடைய காலம். ஓகேங்களா? சரி, அடுத்தது போயிடலாமா? இங்க பாருங்க. சோ உனக்கு படிக்க தெரியாது அப்படின்றத வந்து மேரி மேக்லியோட் பெத்யூன். ஓகேங்களா? சோ இதை ஞாபகம் வச்சுக்கலாம்னா குணா படம் பாத்திருக்கீங்களா? சோ அதான் ஷார்ட்கட்டே. சோ குணா படம் குணசேகரன். சரிங்களா? சோ யாருடைய இயற்பெயர்? கமலாலயன். அப்ப குணா படத்துல கமல் அவர்கள் தான் நடிச்சிருப்பாரு. சரிங்களா? கமல் அந்த குணா படத்துல கமல் அவர்கள் நடிச்சிருப்பாங்க. அதுல அவர் படிச்சிருக்க மாட்டாரு, அவருக்கு படிக்க தெரியாது. ஓகேங்களா? குணா படத்துல கமல் நடிச்சிருப்பாரு, அவருக்கு படிக்க தெரியாது. அவருக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருப்பாங்க, அவங்க பேரு மேரி.
சரிங்களா? அவங்க பேர் என்ன? மேரி. சோ வந்து அவங்களுக்கு ஒரு ஒரே ஒரு பொண்ணு, நான் சொன்னாதான் போய் குணா கேட்கும், நான் போய் சொல்றேன் அப்படின்னு போவாங்களா? அவங்க பேரு மேரி. சோ குணா கமல், கமலோட பேரு தான் குணா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவருக்கு படிக்க தெரியாது. ஓகேங்களா? சோ வந்து ஒரு வயது வந்தோம்னா அவர் என்ன பண்ணுவாருன்னா அபிராமி அபிராமின்னு போயிருவாரு. சோ வந்து ஆஹ் வயது வந்தோர் கல்வி திட்டத்துல ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றினாங்க அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கலாம். ஜஸ்ட் ஃபார் ஷார்ட்கட்டுங்க, அவ்வளவுதான். ஞாபகம் நம்ம நாலு பேர் கமல் சொன்ன ஸ்டைல சொன்னோம்னா நாலு பேர் நல்லா இருக்கணும்னா எந்த ஷார்ட்கட்டும் தப்பு இல்லை. அடுத்து பாத்தீங்கன்னா ஓகே, இதுல இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கொற்கை கோமான் கொற்கையும் பெருந்துறை ஐங்குறு நூறு. ஓகேங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா கொறிக்க கொறிக்க அஞ்சும் குறுகிரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? கொறிக்க கொறிக்க அஞ்சும் குறுகிரும், அப்ப ஐங்குறு நூறு. கொறிக்க கொறிக்கின்றது கொற்கை, இங்கேயும் ஒரு கொற்கை இருக்கு, அதனாலதான் சேர்த்து சொல்லிட்டேன். ஓகேங்களா? அவ்வளவுதான். சோ இதுல இருக்கக்கூடிய விஷயத்த சொல்லிட்டோம். அடுத்து பாத்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய ஆற்று நீர் பொருள் கொள்ள ஒரு பாடல் கொடுத்திருப்பாங்க. சொல்லரும் மெல்லவே, அதாவது சொல்லரும் சொல் பசும் பாம்பின் தோற்றம். இதுல இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சொல்லரும் மெல்லவே செல்வமே கல்வி சேர், சீவக சிந்தாமணி. ஓகேங்களா? எல்லாரும் சொல்ற மாதிரி மெல்ல செல்வமா கல்வியை சேர்த்தா நம்ம வாழ்க்கையில சிந்தாம இருக்கும், நம்ம வாழ்க்கை சிந்தாம சிதறாம போகும் அப்படின்னு வச்சுக்கோங்க. எல்லாரும் சொல்ற மாதிரி மெல்ல செல்வமா கல்வியை சேர்த்தோம்னா நம்ம வாழ்க்கை சிந்தாம சிதறாம போகும், சிந்தாமணி. ஓகேங்களா? அவ்வளவுதான், இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது ஆழத்து மேல குவளை குளத்துல வாலின் நெடிய குரங்கு. இதை நீங்க பார்க்கும் போதே வந்து உங்களுக்கே ஷார்ட்கட் தோணும். சோ ஆலமரம், ஆல ஆலமரம் பக்கத்துல ஒரு குளம், ஆலமரம் பக்கத்துல குளம், அங்க குரங்கு, குரங்கோடு சேர்ந்து மயிலும் இருக்கு. ஆலமரம் பக்கத்துல குளம், குளத்து பக்கத்துல குரங்கு, அதோட சேர்ந்து மயிலும் நிக்குது. சோ மயிலைநாதர், அவ்வளவுதான், சிம்பிள். ஓகேங்களா? சோ இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து நம்ம ஏற்கனவே ராகுல் சங்கரத்தியான் அவர்களுடைய இது பார்த்ததுதான். அவ்வளவுதான். சோ எல்லா ஏரியாவுமே நம்ம வந்து பார்த்து முடிச்சிட்டோம். சோ கண்டிப்பா அந்த ஷார்ட்கட்லாம் உங்களுக்கு நீங்க எக்ஸாம்ல எழுதும் போது, டெஸ்ட் அடிக்கும் போது கண்டிப்பா உங்களுக்கு பயன்படும். சோ மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.